ஹாய் மக்களே, இங்கே பாருங்கள், என்னை சுற்றி ஒரு பெரிய கடை. எங்கள் வீட்டில் வந்து ஐயப்பன் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டாங்க. அப்படியே வர வழியில் நிறைய கோயிலுக்கு அங்கெல்லாம் போயிருக்காங்க. எல்லா ஊர் பிரசாதமும் வந்திருக்கு. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எந்தெந்த ஊர்லேருந்து என்னென்ன பிரசாதம் வாங்கிட்டு வந்திருக்காங்க, எவ்வளோ ரேட் அப்படின்றத பார்க்க போகிறோம். மெயினாக என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்காங்க அப்படின்றத பார்க்க போகிறோம். ஒன் பை ஒன்னாக பார்த்துலாமாப்பா?
ரெடி.
ஓகேவா? நீ தான் கிட்ட வந்து சொன்ன எங்களுக்கு என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்குன்னு சொல்லிட்டு. ஃபர்ஸ்ட் எதுலேருந்து போகலாம்?
நீ எதை எடுத்து காட்டு, நான் அது என்னது எங்கே வாங்கினேன்னு சொல்கிறேன்.
இதுலேருந்து போகலாம், ஓகேவா?
ம்.
நான் அதை கெஸ் பண்ணுறது பழனியில் வாங்கினதா? ஆ கரெக்டா? அந்த ரோப் கார் இருக்குது அதில், அதை வச்சு சொன்னேன்.
ஆமாம், பழனி பஞ்சாமிர்தம்.
பழனியோட பஞ்சாமிரதம் இது. எவ்வளோ ஒரு பாக்ஸ் இது?
அது நாற்பது ரூபா.
நாற்பது ரூபாவா? ஸோ அதில் ஒரு அஞ்சு பாக்ஸும். இது இந்த பஞ்சாமிரதம் இது வந்து எடுத்துக்கோ.
அது வந்து நாற்பத்தஞ்சு ரூபா.
இது எங்கே வாங்கினது?
அதுவும் பழனி தான்.
இதுவும் பழனி தானா? ஸோ இதில் ஒரு அஞ்சு பஞ்சாமிரதமும் இதில் ஒரு அஞ்சு பஞ்சாமிரதமும் மொத்தம் பத்து டின்னு வாங்கிட்டு வந்திருக்காங்க. இதை எப்படி காலி பண்ண போகிறாங்கன்னு தெரியாது. ஆனால் இது ரொம்ப அதிகம் நினைக்கிறேன் இது நம்மளுக்கு. ஓகே, நெக்ஸ்ட் வந்து இதுக்கு போயிடலாம் டேரெக்டாக. இதுதான் மெயினான ஐட்டம், என்னோட ஐட்டம் நேந்திரம்பழம் தானே? ஆ நேந்திரப்பழ சிப்ஸு.
நேந்திரம்பாய் சிப்ஸு.
இதில் ஒன் கேஜி பேக்கெட் இது. ஆ எங்கே வாங்கினது?
ம் ஆமாம். இது மூணு கிலோ வந்துட்டு பார்த்தா குற்றாலத்தில் வாங்கினேன்.
குற்றாலத்துலையா?
ம்.
குற்றாலம்ல வாங்கினது.
அப்புறம் ஒரு ரெண்டு கிலோ வந்து பழனியில் வாங்கினேன்.
எவ்வளோ ஒரு ஒரு கிலோ?
இரநூறுவா.
டூ ஹண்ட்ரட். ஒரு கிலோ இரநூறுபா தான். பரவாயில்ல. மொத்தமாக எவ்வளோ வாங்கிட்டு வந்திருக்கேன்? மூணு கிலோ, நாலு கிலோ, அஞ்சு கிலோ.
நாலு கிலோ, அஞ்சு கிலோ வாங்கியிருக்கேன்.
மொத்தமாக அஞ்சு கிலோ சிப்ஸ் வந்திருக்கு. ஓகேவா? ஓகே, இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். நெக்ஸ்ட் பிரசாதம் பார்க்கலாம். இது பேரிச்சம்பழம்.
பேரிச்சம்பழம்.
ஆ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது நல்லா. எவ்வளோ இது? ஒன் கேஜி பேக்கெட்டா?
ஆமாம்,
எவ்வளோ கேஜி?
நூறுரூபா.
நூறுரூபா. ஒன் கேஜி நூறுரூவா. மொத்தமாக எத்தனை கேஜி வந்திருக்கு?
மூணு கிலோ வாங்கியிருக்கேன்.
ஒன் டூ த்ரீ கேஜிஸ் பேரிச்சம்பழம்.
எஸ்,
ஓகே, இது இதுக்கெல்லாம் ஏதாச்சும் கதை. இது எங்கே வாங்கினது பேரிச்சம்பழம்?
அது பழனியில் வாங்கினேன்.
ஆ பழனி. இதுவும் இதுவும் பழனி, இது குற்றாலம்.
எஸ், கல்கண்டும் கல்கண்டும் பழனியில் தான் வாங்கினேன்.
இது கல்கண்டு பழனி தானே. இது இவ்வளோதான் வாங்கினதுக்கு போதுமா?
ஐம்பது ரூபா. அது அந்த சின்ன கல்கண்டு இருக்குல்ல, இதுவுமே கல்கண்டு தான்.
இதுவுமே கல்கண்டா? இது சாப்பிடலாமா?
ஆமாம். ஆ சரி, இது சாப்பிட்ற கல்கண்டு தான்.
ஆமாவா? சரி, இது நாலுமே கல்கண்டு. ஓகே, அது ரேட்குள்ள நம்ம போக வேண்டாம்.
ம்.
மெயினான ஐட்டம் நம்ம ஐட்டம் சாந்தி கடை அல்வா. வா, எங்க திருநெல்வேலியா இது? ஆ சரி, எவ்வளோ எவ்வளோ வெயிட்டு?
திருநெல்வேலி. அது அரை கிலோ, அரை கிலோ.
அரை கிலோ, அரை கிலோ. இது ரெண்டும் சேர்த்து ஒரு கிலோவா? எவ்வளோ ஒரு பேக்கெட் இது?
ஆமாம், ஒரு கிலோ. மொத்தமாக கிலோ வந்து இரநூறுபா.
நூறுரூபா தானே அப்போ?
நூறுரூவா இல்லை, ஒன் எயிட்டி.
ஒன் இந்த அரை கிலோ வந்து ஒன் எயிட்டி, மொத்தமாக சேர்த்து ஒன் எயிட்டியா?
ஆஹா, ரெண்டுமே. ஆமாம், one eighty.
Ninety rupees ninety rupees தான் வருது. அப்போ ரொம்ப கம்மி தான் இல்லை?
ம் ம்.
ஸோ சாந்தி கடை அல்வா வந்து ஒன் கேஜி வாங்கிட்டு வந்திருக்காங்க. இது என்னது?
அதெல்லாம் இந்த அதுவும் அல்வா தான். அது வேறு கடையில்.
எவ்வளோ வெயிட் இது?
எல்லாம் அரை கிலோ.
அரை கிலோலாம் இருக்காது. இதுதான் அரை கிலோ.
ம்.
வெயிட் அதிகமாக இது கால் கிலோன்னு நினைக்கிறேன்.
எத்தனை பாக்கெட் இது?
இதுவா ஆறு பேக்கெட் இருக்கு.
ம் அதாவது இரநூறுவாய்க்கு இரநூறுவாய்க்கு மொத்தமாக நானூறுரூவா. அது மொத்தம் சேர்த்து ரெண்டு கிலோ அது மொத்தமாக.
ஃபோர் ஹண்ட்ரடா? இது ரெண்டு கிலோவா மொத்தமா?
ம் ரெண்டு கிலோவுக்கும் மிச்சம்.
சரி, ஃபோர் ஹண்ட்ரடா இது?
அதனால தான் அவனுக்கு எக்ஸ்ட்ரா வருது ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ்.
இது மொத்தம் ஃபோர் ஹண்ட்ரடு.
ம் ஆமாம்.
இது ஒன் எயிட்டி. ஓகே, அல்வா மட்டுமே ஃபைவ் எயிட்டிக்கு வாங்கியிருக்க, கரெக்டா?
ம் ஐயோ,
ஓகே, இது எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. இது ஏன் வாங்கிட்டு வந்த?
that's call Biscoff halwa.
Biscoff halwa. ஐயோ, எப்படி தக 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 தகன்னு நெய். எவ்வளோ எவ்வளோ வெயிட் இது? நான் சொல்ல கெஸ் பண்ணுறேன்.
ஒரு கிலோ.
ஒன்றரை கிலோ.
ஒரு கிலோ.
ஒரு கிலோ தானே? எவ்வளோ ரேட் இது?
அது ஒன் ஒன் எயிட்டி.
ஒரு கிலோ நூற்றி எண்பது ரூபா. அதுக்கு இதே வாங்கிட்டு போயிடலாமே. இந்த இதுவும் ஒன் கேஜி ஒன் எயிட்டி தான்.
அதுக்கு இது மாதிரி பீஸ் பீஸாக போட்டு தரல.
ஆளுக்கு.
அல்வா நார்மல் அல்வா அது.
ஓகே ஓகே.
ம்
ஸோ இது பிஸ்கோத் அல்வாவாம். இது நான் சாப்பிட்டதோ இல்லையா, எனக்கு அது பிடிக்கல. ஓகே, ஆப்பிள் எங்கே காஷ்மீரா போயிருந்த?
ஹிமாச்சல் பிரதேஷ் போயிருந்தேன்.
ஹிமாச்சல் பிரதேஷ். ஸோ ஆப்பிள் ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்கு. பாக்ஸாக வாங்கி ஷேர் பண்ணிக்கிறீங்களா?
மொத்தமாக அஞ்சரை கிலோ ஆப்பிள் அது.
ஆ
ஓகேவா? நாங்கள் ஒரு பாக்ஸ் வாங்கினோம். பாக்ஸ் வந்து இருபத்தி ரெண்டு கிலோ இருந்துச்சு.
ஆ
அது நாங்கள் மூணு பேராக பிரிச்சுட்டோம். அவர் பதினோரு கிலோ எடுத்துட்டாரு. நாங்கள் அஞ்சரை அஞ்சரை கிலோ எடுத்துக்கிட்டோம்.
சரி, இதில் இருக்கிறது மட்டும் இப்போ எவ்வளோ ரேட்டு?
இது அஞ்சரை கிலோ த்ரீ செவன்ட்டி ஃபைவ்.
அஞ்சு அஞ்சரை கிலோ சேர்த்து த்ரீ செவன்ட்டி ஃபைவ். பரவாயில்ல, ஒர்த்துனால.
ஆமாம்.
இங்கே ஒன் கேஜி டூ ஹண்ட்ரட் அந்த மாதிரி சொல்கிறாங்களா, ஒன் ஃபிஃப்டி அதெல்லாம் வராது.
ம் ம்
ஓகே, இப்போ இவ்வளோ தான் பிரசாதம் வாங்கிட்டு வந்திருக்க. இதை தவிர்த்து கொஞ்சம் கயிறு, கையில் கட்டுற கயிறுலாம் வாங்கிட்டு வந்திருக்க. ஓகேவா?
உங்கள் மணிலாம் வாங்கியிருந்தேன், அதெல்லாம் எங்கே?
அதில் இருக்குது. அது செகண்ட். இது வந்து பிரசாதம் அங்கே.
ம் ம்
ஓகே, பிரசாதம் முடிச்சிடலாம். நெக்ஸ்ட் நம்ம டாய்ஸு அந்த இதுக்கு போகலாம். ஓகே. ம் ம்
ம் இன்னும் நிறைய இருந்துச்சு. சில பல க ரெஸ்ட்ரிக்ஷனால் வாங்க முடியாமல் போச்சு.
நான் உனக்கு போகும்போது என்ன சொன்னேன்?
என்ன சொன்னேன்?
கொடுத்துருக்க பைசால அதிகமாக செலவு பண்ணாத சொன்னல. இவ்வளோ பொம்மைங்க எதுக்கு வாங்கிட்டு வந்த? ரெண்டு பொம்மை தானே வாங்கிட்டு வர சொன்னேன். அச்சு கொன்று, முறுக்கி கொன்று, மது கொன்று. இது என்ன இவ்வளோ வாங்கிட்டு? இப்போ ஒன்றுனா எனக்கு ரேட் சொல்லு. இப்போ தெரிஞ்சு போகுது பாரு. இது என்னது? ரிமோட் காரு. இது இதெல்லாம் அங்கே போய் யாராவது வாங்குவாங்களா? ரொம்ப ரேட் அதிகமாக இருக்கும் இவங்க.
அங்கே தான் ரேட் ரொம்ப கம்மியாக இருக்கும்.
எவ்வளோ இது?
அது ஃபைவ் ஃபிஃப்டி.
ஐயோயோ, ஒரு ரிமோட் கண்ட்ரோல் காரு. அப்புறம் மது பாப்பா டாக்டர் செட்டு. இதில் உங்கள் அம்மா நேற்று அப்பா கிட்ட டாக்டர் செட்டு வேண்டாம் சொல்லு, டாக்டர் செட்டு வேண்டாம் சொல்லுன்னு சொல்லிருந்துச்சா உங்கள் அம்மால? அது என்னவோ டாக்டர் சர்டிஃபிகேட் கேட்டே இருக்குதாம்மா, கொஞ்சம் ஃபோன் பண்ணி சொல்லுமா வாங்கிட்டு சொல்லு. அது டாக்டர் சர்டிஃபிகேட் இல்லை, அது டாக்டர் செட்டு. ம் ஸோ டாக்டர் செட்டு எவ்வளோ இது?
அது ஒன் ஃபார்ட்டி.
அம்மாடி, எல்லாமே ரேட் அதிகம் தான்டாப்பா சாமி. பிரசாதம் தான் கம்மியாக இருக்குது, இதெல்லாம் அதிகமாக இருக்குது. இதே helicopter Two ஹண்ட்ரடா?
Two hundred two hundred.
பரவாயில்ல, டூ ஹண்ட்ரட்னா பரவாயில்ல, ஒருத்தர் தான். ரிமோட்டில் இந்த ஹெலிகாப்டர் ஓடுமா?
அது ஒன்லி அப் அண்ட் டவுன் மட்டும்தான் ஆகும். ஃப்ரண்ட்லாம் போகாது. கீழேருந்து மேலே போகும், மேலேருந்து கீழே வரும், அவ்வளோதான்.
இப் இப்படி போவாதா? அப்புறம் ஒரே இடத்துல உட்காந்து உட்காந்து ஓடிட்டு இருக்கணும். சரி, ஓகே. அப்புறம் இது யாருக்கு? எனக்கா? ம்
That Barbie girl belongs to Madhu.
இந்த மாதிரி இங்கிலீஷில் தப்பு தப்பா பேசாத.
யாருக்கு இது?
பார்பி.
யாருக்கு?
That Barbie girl மதுக்கு.
மதுக்கா?
எஸ்.
சரி, ஓகே. இது எவ்வளோ?
அது எயிட்டி ருபீஸ்.
இது ஒரே ஒன்று பீஸ் மட்டும் எயிட்டி ருபீஸா?
ஆமாம்.
பரவாயில்ல, இது ஓகே. இதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. இது நைட் டைமில் அடித்தோம்னா சும்மா அப்படியே வீடே ஜொலி ஜொலி ஜொலின்னு ஜொலிக்குது. இதில் இருக்க கலரில் தான் அந்த லைட் எரியுதுவா? அப்போ கலர் கலராக இருந்துச்சா?
ஆமாம். இல்லை, ஒன்லி க்ரீன் மட்டும்தான்.
சூப்பராக இருக்குது. எப்படி அடிக்கணும்? ஏ இங்கே வேறு தெரியுதா?
ம்.
இங்கே வேறு, இங்கே வேறு, இங்கே நைட்டில் அடித்தோம்னா சூப்பராக இருக்கு.
அதை ஃப்ரண்டில் ரொட்டேட் பண்ண அப்படியே மாறும்.
இதுயா?
ம். அடிச்சுக்கிட்டே ரொட்டேட் பண்ண மாறும்.
ஓ ஏய் வாவ், ஏ சூப்பராக இருக்கு நிஜமாவே.
சரி.
Okay super. இது ஒர்த்து. இது எவ்வளோ?
அது டூ ஃபிஃப்டி கொடுத்து வாங்கிட்டேன்.
ஆ
ஆனால் அதுக்கப்புறம் தான் தெரியுது வெளியே இன்னொரு இடத்துல தான் இரநூறுவாய்க்கு கொடுத்துட்ருக்காங்கன்ட்டு.
டூ ஃபிஃப்டி கொடுத்து எங்கே வாங்கினேன்?
டூ ஃபிஃப்டி கொடுத்து நான் வந்துட்டு ஸ்ரீரங்கத்தில் வாங்கினேன்.
ஸ்ரீரங்கத்தில் வாங்கினியா? டூ ஹண்ட்ரட் எங்கே வித்துட்டு இருந்துச்சு?
சமயபுரத்தில் விற்றுட்டு இருந்துச்சு. டூ டூ ஹண்ட்ரடு கம்மியாக வாங்கினாங்க சில பேர்லாம்.
அப்படியா?
ஒன் நைன்ட்டி கூட வாங்கினாங்க.
அட கடவுளே, சூப்பராக இருக்குதானா இது? Laser pointer. Okay good.
ம்.
இந்த பொம்மையா இருக்கேன்
இந்த அவர் செல்லக்குட்டி மதுக்கு தான் அதுவும்.
மதுகா, நல்லா இருக்கு. முயல் குட்டி. இது எவ்வளோ?
எது எடுத்தாலும் நூறுரூபா அப்படின்னு ஒரு இடம் போட்டிருந்தாங்க.
ஆ
அந்த பொண்ணு போயிட்டு ஏதோ எடுத்துகிட்டு இருந்துச்சு.
ம் இந்த கயிறுலாம் பிரசாத கயிறு.
யார்? எம்ஸ்டி.
இது பிரசாதத்தில் போகணும். ஆ எங்கே வாங்கினது இது?
ஆமாம். பழனி.
ஓகே. எனக்கு ரொம்ப நாள் ஒரு ஆசை. ஆ என்ன தெரியுமா?
ம்.
உன்னை வந்து தனியாக ஒரு கடைக்கு அனுப்பிச்சி விட்டு எனக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வந்து நீ எப்படி வாங்கிட்டு வர பார்க்கலாம், உன் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. இன்னைக்கு அது தெளிவாக தெரிஞ்சு போச்சு. இது கொஞ்சம் ஜூம் பண்ணு. இந்த ஹார்ட் வச்ச பெண்டன்ட் வச்ச அந்த நெக்லஸ்லாம் எயிட்டிஸ் கிட்ஸ் போடுறது. ஐ மீன் எயிட்டிஸோட முடிஞ்சு போச்சு. இதை யார் என்ன நினச்சி இந்த டிசைன் வாங்கிட்டு வந்த? பட் ஓகே, நல்லா இருக்குது. யாருக்காக வாங்கிட்டு வந்தீங்க இதை? கையலுக்காகவா? ஆ ஓகே. ஸோ ஒரு இது எவ்வளோ?
One sixty.
நீ ஒன் சிக்ஸ்டினா ஒர்த்து தான். சூப்பராக இருக்குது. Okay.
Two forty rate. அது நாங்கள் பேசி நாங்கள் ஒரு நாலு பேர் வாங்கினோம்.
ஆ ஆ ம் யார்?
அதனால் அது சிக்ஸ் ஒன் சிக்ஸ்டி.
ஆ சரி ஓகே, அது அப்புறமா நம்ம பார்க்கலாம், பர்சனலாக பேசிக்கலாம். இது எவ்வளோ?
இது பேண்டு இருபது ரூபா.
ஓகே, பேண்டு. அதுக்கப்புறம் எல்லாமே அப்படியே ஒரு டசன் டசனாக தான். இதில் ஒரு டசன், இதில் ஒரு டசன். இந்த கிளிப் எவ்வளோ?
அது முப்பது ரூபா.
ஓகே, இதுதான் சூப்பராக இருக்குது, செம்ம க்யூட்டாக இருக்குது. இது வேண்டதுலேயே
நிறைய எடுத்தேனே, அது ஒன்று தான் இருக்கா?
ஒன்று தான் இருக்குது. விட்டு வந்துட்டேங்கண்ணா இல்லையா?
இல்லை இல்லை, அது ஒன்று தான் எடுத்தேன் பொழுது.
சூப்பராக இருக்குது.
அவர் எடுத்துருப்பார், அவர் ரெண்டு எடுத்தார் நினைக்கிறேன்.
கலர் சாந்தா?
ஆமாம், அது ஒ உடஞ்சி போச்சுன்னு நம்ம வீட்டில் இருக்கிறது.
கலர் சாந்து. ஆமாம், காலி ஆயிடுச்சு. மெயினாக ஃபுல்லாகவே காலி கலர் சாந்து. இதுதான் உன்னைய பாராட்டுற விஷயமா நீ நடந்துக்கிற ஒரே விஷயம் தான்ப்பா. எப்படி சொல்ல, மதுவோட க வளையல் சைஸ் இல்லாமலே மதுக்கு பர்ஃபெக்டான வாங்கிட்டு வந்திருக்கேன்.
எப்படி
நானே கடைக்கு போனால் மதுக்கு இந்த சைஸ் கரெக்டாக இருக்குமோ அந்த சைஸ் கரெக்டாக இருக்குமோ கன்ஃபியூசன் ஆவேன். ஆனால் நீ செம்ம சைஸ் வாங்கிட்டு வந்திருக்க, சூப்பராக இருக்குது. இந்த வளையல் வேறு பயங்கர அழகாக இருக்குது.
அப்படியா?
ம், செம்மையாக இருக்குது. எவ்வளோ இது?
லூக்கில் தான் வாங்கிட்டு வந்தேன் நான். நாற்பது ரூபா.
இதே மாதிரி கையில் கொண்டு வாங்கிட்டு வர வேண்டியது தானே?
நாற்பது ரூபா.
நாற்பது ரூபானா கையில் கொண்டு வாங்கிட்டு வந்துருக்கலாம்ல ஒரு ஒரு வளையல்.
கையிலுக்கு வாங்க ஐடியாவே கிடையாது. கடைசியாக நீங்கள் க ஃபோன் பண்ணி கேட்டல, அதுக்கப்புறம் தான் அது உனக்கு.
இது யாருக்கு? எனக்கா?
ம் ம்
ஓ my God, ஃபைனலாக எல்லாருக்கும் வாங்கிட்டு இந்த வளையல் மட்டும் எனக்கு வாங்கிட்டு வந்திருக்கேன்.
உனக்கு வேறு ஒன்று வாங்கியிருந்தேன். கிளிப்பெல்லாம் இந்த கிளிப் இந்த கிளிப்பு அதெல்லாம் உனக்கு தான்.
அந்த கிளிப்பெல்லாம் நான் கயலும் தங்கச்சிலாம் ஷேர் பண்ணிப்போம். இவ்வளோ நான் நான் வச்சு என்ன பண்ண போகிறேன்?
அந்த கிளிப்பெல்லாம் உனக்கு தான்.
அப்புறமா இந்த கிளிப்பு, ம் பார்த்தேன் பார்த்தேன்.
ஒரு இன்னொரு கிளிப் ஒன்று இருக்கும் பாரு,
இதோ இந்த கிளிப்பு, இந்த பேண்டு, இதெல்லாம் செம்ம. ச்சே, நீங்கள் ஒரு வில்லேஜ் விஞ்ஞானி நிரூபிச்சிட்டீங்க. இது கூட எயிட்டிஸ் கிட்ஸ் போடுறது தான் வச்சிருக்கேன்.
இது நீ வச்சிருக்கல இன்னும். அப்புறம் நீ யார்? உன்கிட்ட இருந்ததால தான் வாங்கினேன். அது ஒன்று உடஞ்சி போனதால தான்.
ஓகே, இந்த கிளிப்பு
அது குஷி கிளிப்பா?
இது குஷி கிளிப் கிடையாது. குஷி கிளிப்னா டிப்புன்னு சவுண்டு கேட்கும்ல, அதுதான் குஷி கிளிப்பு.
ம் சரி, மதுக்கு போகிறதுக்காக வாங்கிட்டு வந்தேன்.
ஆ ஓகே, இதுதான் எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருந்துச்சி.
சின்ன சின்ன முடி இருந்ததால். அது உனக்கு தான்.
செம்மையாக இருக்குது.
எவ்வளோ தெரியுமா அது?
ஆ, அப்படியே ஜிக்கு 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 ஜிக்குன்னு ஜெலிக்குது.
அது ஒரு பீஸு நூற்றி இருபது ரூபா.
ஆமாம், இந்த மாதிரி ஸ்டோன் வச்சதெல்லாம் அதிகம் தான். நூற்றி இருபது ரூபா பரவாயில்லையே. வெளியில் கடையிலலாம் டூ ஹண்ட்ரட் டூ ஃபிஃப்டிக்கு மேலே இந்த மாதிரி ஸ்டோன் வச்சது எல்லாமே செம்ம ஒர்த்து.
ம் ஆனால் ஒன் டுவெண்ட்டி.
ஃபைனலாக செம்ம சூப்பராக பர்ச்சேஸ் ஆகிட்டு வந்திருக்கேன். கொடுத்துருக்க பத்தாயிரம் ரூபாவை மொத்தமாக செலவு பண்ணிட்டு.
ஏய், உண்மையை சொல்லு, உண்மையை சொல்லு. நீ எவ்வளோ கொடுத்த மிச்ச?
சரி, பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தேன், மூவாயிரத்தி ஐநூறுரூவா மீதி கொண்டு வந்திருக்கேன்.
நீ
மீதி ஃபுல்லாக ஒர்த்தாக வாங்கிட்டு வந்திருக்கேன். எதுவும் தேவையில்லாமல் அத்தியாவசியம் இல்லாமல். ஏய், நீ கொடை வாங்கிட்டு வந்ததை நான் கவர் பண்ணவே இல்லையே. ஏய், ஒரு நிமிஷம்.
ஓடு ஓடு போய் கூட எடுத்துட்டு ஓடு.
ஏய், நீ ஏஞ்சி போ, நான் புடவை கட்டிட்டேன், நீ ஏஞ்சி போ.
ம்
இந்த வீடியோவில் நம்ம லாஸ்ட்டாக பார்க்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட்டு, யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட்டு. மூணு கொடை வாங்கிட்டு வந்திருக்காரு. எல்லோ, பிங்க்கு, ரெட்டுன்னு சொல்லிட்டு மூணு கொடை, பெரிய கொடை. எவ்வளோப்பா இது?
நூறுரூவா ஒரு கொடை.
ஒரு கொடை நூறுரூவானா செம ஒருத்து. பெரிய கொடைன்றதுனால இங்கெல்லாம் ரொம்ப ரேட் அதிகமாக தான் இருக்கும். முந்நூறுரூபா, முந்நூற்றம்பது ரூபா அந்த மாதிரி இருக்கும். டூ ஃபிஃப்டி மினிமம் இருக்கும். ஸோ நூறுரூபான்னு சீப்பாக வைத்ததுனால மூணு கொடை வந்திருக்கு வீட்டுக்கு. ஸோ அவ்வளோதான். எவ்வளோதான் வேண்டியதுங்களா? இல்லை வேறு ஏதாவது சர்ப்ரைஸாக எனக்கு வச்சுருக்கீங்களா?
நாங்கள் நைட்டு எடுத்து வச்சுட்டு காலைல ஏஞ்சி பார்க்குறப்போ மொத்தம் பேக்கே காலி ஆகுது. எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டுருக்கீங்களா? அப்புறம் என்ன சர்ப்ரைஸ்?
இங்கே பாருங்க மக்களே, மொத்தத்தில் நான் பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து அனுப்பிச்சேன். இது ஐயாயிரம் ரூபாய், இது ஐயாயிரம் ரூபாய் சொல்லிட்டு இது ரெண்டு தான் எனக்காக வந்திருக்கு.
பத்தாயிரரூவா செலவாச்சா?
மீதி மீதி எதுவுமே எனக்காக வரல.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் பத்தாயிரரூவா செலவாச்சா?
சரி, நீ பார்த்து நான் பார்த்துக்கிறேன், கவனிச்சுக்கிறேன். ஓகே,
பத்தாயிரரூவா செலவாச்சா? நான் கேட்கறது சொல்லு, பத்தாயிரரூவா செலவாச்சா?
சரி, ஓகே. மொத்தமாக ஒர்த்தாக வந்துருச்சு. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம பிரித்து எல்லாருக்கும் சொந்த பந்தத்துக்கு எல்லாத்துக்கும் கொடுத்துடலாம். ஓகே, ஸோ இதோட இந்த வீடியோ இங்கே எண்ட் ஆகுது. உங்களுக்கு
இதுக்கப்புறம் வாங்க வேண்டிய பொருள்லான்னு சொல்லு. லோக்கலில் வாங்க பத்தலையா எதுவும்?
லோக்கலில் வாங்க போகிறேன் தட்டு, அவங்களுக்கு கிஃப்ட் கொடுக்கணும்ல, சில பேர்லாம் பைசா அவங்களுக்குலாம் கிஃப்ட் கொடுத்துருக்கு தட்டு அதெல்லாம் கொடுக்கணும்.
ம் ம் ம்.
ஸோ வேறு ஏதாவது பூஜை சாமான் அதெல்லாம் வாங்கணும். இப்போ அதுக்கு தான் கடைக்கு போயின்னு இருக்கேன். ஸோ பார்க்கலாம், முடிஞ்சால் அதை நான் வீடியோவில் போடுறேன். இல்லைனாக்கா இது, ஆனால் அதனால அது தனியாக தானே வரும். இதுதான் நீ கோயிலேருந்து வாங்கிட்டு வந்தது. ஸோ இது தனி வீடியோ தான். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாடா பாய். நெக்ஸ்ட்டு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.